Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா அந்த வீடியோல சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்து ஃபிளப்பான படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல கேப்டன் மில்லர் படம் தாங்க இருக்கு. இந்த படம் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல தனுஷ் நடிச்சு வெளிவந்த படம் தான் இந்த கேப்டன் மில்லர். இந்த படத்தோட பட்ஜெட் ஐம்பத்தஞ்சு கோடி. ஆனா இந்த படம் வந்து எழுபத்தி எட்டு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இருந்தாலும் இது ஏன் ஃபிளப் லிஸ்ட்ல வந்துச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமா, இது வந்து எழுபத்தெட்டு கோடி கலெக்ட் பண்ணியிருந்தாலுமே மக்கள் விமர்சன ரீதியா இது வந்து ஃபிளப் ஆகியிருக்கு. அதாவது மக்கள் வந்து பல விதமா அந்த படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணி போனாங்க. அந்த அவங்க அனௌன்ஸ் பண்ண போஸ்டர்ஸ்லயா இருக்கட்டும், இது ஒரு பெரிய ஒரு பிலிமா இருக்கும் அப்படின்னு. ஆனா கதையில சின்ன சின்ன இடங்கள்ல லேக் ஆனனால ஆடியன்ஸை வந்து இந்த படம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணலைன்னே சொல்லலாம். ஸோ அதனால இந்த பத்தாவது இடத்த இந்த கேப்டன் மில்லர் பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் லால் சலாம். லைகா தயாரிப்புல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் நடிச்சு மற்றும் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிச்சு வெளிவந்த படம் தான் இந்த லால் சலாம். இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு கோடி. ஆனா இந்த படம் வெறும் பத்தொன்பது கோடியை கலெக்ட் பண்ணிருக்கு. இது வசூல் ரீதியா ஃபிளப் ஆன காரணமும் உண்டுதான். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட காட்சிகள் வந்து நிறைய மிஸ் ஆகியிருக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ஸோ காட்சிகள் இழப்பால வந்து அந்த கதையை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியாம போயிருக்கு. ஸோ அதனாலே மக்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயம்னால இந்த லால் சலாம் படம் ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் ராயன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல தனுஷோட இது ஐம்பதாவது படம்னே சொல்லலாம். இந்த படத்தை அவரே இயக்கி தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து நூறு கோடி. ஆனா அந்த படம் நூத்தி அறுபது கோடியை கலெக்ட் பண்ணிருக்கு. இருந்தும் ஏன் இந்த படம் வந்து ஃபிளப் லிஸ்டுக்குள்ள வந்துச்சுன்னா, இந்த படத்துக்கு வந்த மிக்ஸ் ரிவ்யூ தான் காரணம். ஸோ அந்த மிக்ஸ் ரிவ்யூவால இந்த படம் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது தான் தங்கலான். இந்த படத்துக்கு விக்ரம் ஃபேனா இருக்கட்டும் மத்த எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காரணம் இது பா ரஞ்சித்தோட படம்னால. இருந்துமே இந்த படத்துல வந்து விக்ரம்க்கு கொடுத்த லுக்கா இருக்கட்டும், அந்த காட்டின விஷுவலைஸா இருக்கட்டும், இது எல்லாமே படத்துக்கு ஒரு பெரிய ஐபியை கிரியேட் பண்ணுச்சு. இந்த படத்துக்கான பட்ஜெட் வந்து நூத்தி ஐம்பது கோடி. இருந்தாலுமே இந்த படம் நூறு கோடியை மட்டுமே கலெக்ட் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கிரீன் பிளே கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப ரொம்ப பெருசா ஒரு குட்டியான விஷயத்த ரொம்ப பெருசா காட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூவும் மக்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதை ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு கதை தான் இந்த தங்கலான். இந்த தங்கலான் படம் ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் பிரதர். இந்த படத்துல ரவி மோகன், பூமிகா மற்றும் பிரியங்கா மோகன் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஏன் ஃபிளப் லிஸ்ட்ல வந்துச்சுன்னா, இந்த படத்துல வந்து காமெடி ஸ்டைல் வந்து பழைய காமெடி ஸ்டைலா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம புதிய ஒரு கதையா இல்லாம இதுவுமே ஒரு ஜென்ரலா குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இந்த கதையுமே இருந்திருக்கு. இந்த குடும்ப படம் லிஸ்ட்னு எடுத்தாலே இதுக்கு முன்னாடியே நிறைய குடும்ப படங்கள் வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரிதான் இந்த படமும் பழைய காமெடி தன்மையும் புதிய கதை இல்லாத ஒரு காரணத்தினால இந்த படம் ஃபிளப் லிஸ்ட்ல வந்திருக்கு.
இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் சூதுகவம் டூ. இந்த படத்துல பார்ட் ஒன் வந்து விஜய் சேதுபதி நடிச்சிருக்காரு. ஸோ பார்ட் ஒன்னோட screen play wise, screen play style, அந்த ஸ்டோரி வந்து பார்ட் டூல இல்லைங்கிற மாதிரி நிறைய விமர்சனம் வந்திருக்கு. சூதுகவும்னு சொல்லும் போதே சூதுகவும் பார்ட் ஒன்னுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரிதான் இந்த கதையுமே இருக்க போகுதுன்னு பல எதிர்பார்ப்போட ரசிகர் போயிருக்காங்க. ஸோ மக்கள் பல எதிர்பார்ப்போட போயிருந்தாலும் அவங்கள பூர்த்தி செய்யற அளவுக்கு இந்த ஸ்கிரீன் பிளே இல்லைன்னே சொல்லலாம். அது ஸ்டோரியுமே அப்படிதான் இருந்திருக்கு. பார்ட் ஒன்னுக்கு ஈக்குவலா இந்த பார்ட் டூ இல்லைன்னே சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் பிளடி பவர். இந்த படம் வந்து பிச்சைக்காரன் வேஷத்துல நம்ம கவின் நடிச்சிருக்காரு. இந்த படமும் ஏன் ஃபிளப் ஆகுச்சுன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த கதையுமே பல பேர் வந்து ரொம்ப காமெடியா இருக்கும், ரொம்ப ஒரு ஏதோ ஒரு கதை இதுக்குள்ள இருக்குது, டிஃபரெண்டா இருக்கும், கவினோட லுக்ஸ்ல இருக்கட்டும். சோ பொதுவாகவே கவினை பத்தி சொல்லணும்னா கவினோட ஸ்டோரி செலெக்ஷனே வந்து ஒரு தனி ஸ்டைல்னே சொல்லலாம். மணிகண்டன் மாதிரி இவருமே இந்த கதையை எடுத்திருக்காரு. இந்த லுக்கை பாக்குறப்ப கூட டிஃபரெண்டா இருக்குன்னு அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப எதிர்பார்த்திருக்காங்க. இந்த படம் என்னதான் காமெடி படமா இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல சிரிக்கிற மாதிரியே இருக்கல. ஒவ்வொரு சீனா இருக்கட்டும், இந்த இடத்துல இந்த சீன் தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய சீன் இந்த படத்துல இருக்குது. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தான் வேட்டையன் படம். இந்த படம் லைக்கா தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு அமிதாப் பச்சன், ராணா மற்றும் ஃபகத் ஃபாசில் இப்படி பல பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் இருநூத்தி நாற்பது கோடி. ஆனா கலெக்ட் பண்ணிருக்கிறது இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி. இருந்தாலும் இது ஏன் ஃபிளப்பான லிஸ்ட்ல வருதுன்னா, இதுக்கு முன்னாடி இந்த டிரெக்டர் வந்து ஜெய் பீம் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படம் கூட ஆஸ்கார் லெவலுக்கு போச்சு. சோ அப்படி ஒரு படம் எடுத்தவர் இப்படி ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கிறாரு, இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலா இருக்க போது, அதுவும் நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு எடுக்கிறாரு அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த படத்துல ஒரு கதை இருக்கு, இருந்தாலும் இந்த கதையை வந்து ஸ்கிரீன் பிளேல ரொம்ப ஸ்லோவா காட்டியிருக்காங்க. அதனால இந்த படம் வந்து அதிக கலெக்ஷனை கலெக்ட் பண்ணியிருந்தாலும் மக்கள் விமர்சனத்துல இந்த படம் வந்து ஃபிளப் ஆகியிருக்கு. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது தான் கங்குவா. இந்த படம் ஸ்டூடியோ கிரீன் தயாரிப்புல சிவா இயக்கத்துல சூர்யா நடிச்சு வெளிவந்த படம் தான் கங்குவா. இந்த படத்துல விஎஃப்எக்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா அவ்வளவு கிராண்டா பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு பட்ஜெட் முன்னூத்தி ஐம்பது கோடி. ஆனா இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கிறது வெறும் அறுபத்தஞ்சு கோடி தான். இந்த படம் வந்து பெரிய லாஸ்ட சந்திச்சாலும் இதை சந்திச்சதுக்கான காரணம் என்னன்னா, பல ப்ரொமோஷன்கள்ல மக்களுக்கு வந்து அவங்க நிறைய ஹோப் கொடுத்துட்டாங்க. நான் பண்ண கதை வந்து ரொம்ப சூப்பரான கதை, ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு கூட அவங்க அந்த அளவுக்கு ஒரு ஹோப் கொடுத்து மக்களை ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ளாக்கிட்டாங்க. ஸோ மக்களுமே இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்து போயிருக்காங்க. ஆனா கதையுமே ரொம்ப ஒரு ஸ்லோவான ஸ்கிரீன் பிளேல தான் இருந்திருக்கு. அதுவும் இந்த படத்துக்காக சூர்யா வந்து ரெண்டு வருஷம் எந்த படமே நடிக்காம இருந்திருக்காரு. விக்ரம்ல தான் ஒரு சின்ன கேமியோ பண்ணி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த கங்குவா படம் வந்திருக்கு. ஸோ ரெண்டு வருஷம் கேப் இருக்குன்னா இந்த படத்துல வந்து ஏதோ ஒரு செம்மையான ஒரு கதை இருக்குது, ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா ஏதோ பண்ண போறாரு அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. இந்த படத்துல இசையை பத்தி சொல்லணும்னா இசை ரொம்பவே நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா இந்த படம் வந்து பட்ஜெட் ரீதியாகவும் மக்கள் விமர்சன ரீதியாகவும் ஃபிளாப் அடைஞ்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது தான் இந்தியன் டூ. இந்த படம் லைக்கா தயாரிப்புல சங்கர் இயக்கத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சு வெளிவந்த படம் தான். இந்த படத்தோட பட்ஜெட் இருநூத்தி ஐம்பது கோடி. ஆனா இது வெறும் நூத்தி ஐம்பது கோடி மட்டுமே கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படத்துக்கு ஃபிளப்பான ரீசன் என்னன்னா பல ரீசன் சொல்லிட்டு போலாம். பார்ட் ஒன் இந்தியனை பத்தி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அந்த இந்தியனுக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு கிடைச்சி. இந்தியன்னு சொன்னாலே அதுக்கு பல ஃபேன்ஸ் இருப்பாங்க.
எனக்கு கூட பர்சனலா இந்தியன் படம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கதை வந்து பார்ட் ஒன்னோட கதைக்கு ஈக்குவலா ஈடு கொடுக்கலன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவர் வந்து அந்த வர்ம கலைகளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் வர்ம கலை பண்றாருன்னு மட்டுமே காட்டியிருந்துக்கலாம். அந்த வர்ம கலைக்கு ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனும் அவர் ஒவ்வொரு இதுக்கு கொடுத்துட்டு இருந்ததுனால அந்த படம் வந்து ரொம்ப ஒரு பெரிய டியூரேஷனை எடுத்துருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங்குமே அஞ்சு வருஷமா எடுத்துட்டு இருந்தாங்க. இடைப்பட்ட காலத்துல இந்த ஷூட்டிங் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது அந்த ஷூட்டிங் டைம்ல ஒருத்தரோட இழப்புனால. ஸோ இந்த ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே லென்த்தா இருக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலுமே இந்த படத்துல நிறைய ஸ்கிரீன் பிளேல லாஜிக் மிஸ்டேக்கும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுவுமே இந்த படம் தோல்வியை சந்திக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. ஸோ இந்த இந்தியன் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருமா இருபத்தி ஆறு வருமானு சொல்ல முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்தியன் டூ தான் எப்படி இருக்கு, ஸோ இந்தியன் த்ரீ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத. ஸோ ஒரு வழியா வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோல எதை பத்தி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்து தோல்வி அடைஞ்ச படங்களை பத்தி தான் பார்த்தோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த லிஸ்ட்ல எந்த படம் மிஸ் ஆகி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் பல அப்டேட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.